ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஹோட்டல் ஸ்டைல் பன்னீர் மசாலா தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் நான் இதில் கொடுத்துருக்கேன். So you can look over. முதல்ல பாத்திரம் சூடானதும் ஒரு டீஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. அது கூடவே 2 கார்லிக், 2 இன்ச் ஜிஞ்சர், 2 ஏலக்காய், 1 இன்ச் பட்டை, 4லேருந்து 5 கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனதும் நான் 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுங்க. அது கூடவே 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வேகிற வரைக்கும் மூடி வச்சுக்கோங்க. நல்லா வெந்த உடனே ஒரு 10லேருந்து 15 கேஷ்யூஸையும் போட்டு வேக விடு. ஆறுனதும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பெரிய கடாயில் 3 பிரிஞ்சி இலை, ஒரு நறுக்கிய வெங்காயம், 2லேருந்து 3 பச்சை மிளகா கீறினதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கியதும் காரத்துக்கேற்ப ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுதை அதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை அதோட சேர்த்து வேக வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே நான் கசூரி மேத்தி போட்டிருக்கேன். அதோட நான் ஆற வச்ச பாலை சேர்த்துருக்கேன். நீங்கள் க்ரீம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. சப்பாத்தியோட வச்சு சாப்பிடுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது வரைக்கும் டாட்டா, பாய்.